ஹாய் ஃப்ரெண்ட்ஸு, இந்த வீடியோவில் சளிக்கு இருமலுக்கு நல்ல மருந்தாக யூஸ் ஆகிற மூணு மூலிகை பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல தூதுவளை பாருங்கள். இது தூதுவளை செடி காம்பவுண்டு சைடில் நிற்கிது. ஏன் எல்லாம் குச்சி குச்சியாக இருக்குன்னு தெரியுமா? எல்லாம் வெளியே ரோட்டோடி போகிறவங்க திருடிட்டு போகிறது. இந்த இலையை வந்து சாறு எடுத்து சளிக்கு யூஸ் பண்ணுவாங்க. கஷாயம் காய்ச்சி கொடுப்பாங்க. தூதுவளை ரசம் வைப்பாங்க. சளி வந்துச்சு, ஜலதோஷம் வந்துச்சுன்னா உடனே தூதுவளை ரசம் வச்சு குடித்தா உடனே கேட்கும். பார்த்திங்களா, அந்த காய் வந்து செவ செவன்னு இருக்குது. இது கட்டிங்ஸ் எடுத்து வச்சாலே வந்துடும். அப்புறம் துளசி துளசி நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் நிற்க வேண்டிய ஒரு செடி. பிள்ளைகள் இருந்துச்சுன்னா துளசி செடி வளர்க்கணும். இது வந்து இந்த இலைய நம்ம கஷாயம் போல் கொடுக்கலாம். கஷாயம் காய்ச்சி கொடுப்பாங்க. சாறு எடுத்து தேனில் மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. சளி சீக்கிரமாக குறைஞ்சிரும். ஸோ துளசி ரொம்ப நல்லது. அப்புறம் வர்றது கற்பூரவள்ளி.
இந்த கற்பூரவள்ளி.
வள்ளியில் இலையிலேருந்து சாறு எடுத்து அது தேங்காய் எண்ணெயில் ஊற்றி சின்ன வெங்காயம் ஜீரகம் போட்டு காய்ச்சி வச்சுருப்பாங்க. எங்கள் சைடில் எல்லார் வீட்லேயும் பிள்ளைகள் இருக்கிற வீட்டில் இருக்கும். இது சளிக்கு இருமலுக்கு ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you.